அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக். இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வர இருக்கிற yaman kattalai படத்தோட விமர்சனம். yaman kattalai என்ன ஒரு டைட்டில்! யமன் யாருக்கு கட்டளை விடுவார்? சித்திரகுப்தனுக்கு தான் விடுற விடுவார். ஆனால் இதில் ஒரு வாழ வேண்டிய சிறு, அதை சிறுங்கிறத விட வாலிபனுக்கு கட்டளையிடுறாரு. ஏன் கட்டளையிடுறாரு, எதுக்காக கட்டளையிடுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுதான் இந்த படத்தோட கதையும் களமும். முதல்ல பூலோகத்தில் ஒரு கல்யாணம் தடைபட காரணமாக இருந்து யமலோகத்துக்கு போகிறாரு ஹீரோ anbu mayilasamy. ஏன் கல்யாணம் தடைப்படுது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்யாண வீட்டுக்குள்ளார பொண்ணு வீட்டில் வரதட்சணையாக கொடுக்க வச்சுருந்த அமௌண்ட்டு, நகை எல்லாத்தையும் அடிச்சுட்டு வந்துடுறாரு. அதனால் பொண்ணும் அவங்க அப்பாவும் சூசைட் பண்ணிக்கிட்டதா இவர் காதுக்கு தகவல் வர, இவர் உடனே நம்மளால் ஒரு பொண்ணோட வாழ்க்கை போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சூசைட் பண்ணிக்கிறாரு. சூசைட் பண்ணிட்டு நேராக யமலோகத்துக்கு போனால் அங்கே யமன் என்ன தவறு செய்து விட்டு வந்தாய்ங்கிற ரேஞ்சில் நம்ம இந்த அதிசய பிறவி, லக்கி மேன் இந்த படங்கள்லாம் பார்த்துருப்போம் இல்லைங்களா? கவுண்டமணியும் கார்த்திக்கும் கலக்கின லக்கி மேன் ஆகட்டும், ரஜினி கலக்கின அதிசய பிறவி இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி ஹீரோ மேலோகத்துக்கு போனோன்னே, இந்த மாதிரி நான் ஒரு பொண்ணோட வாழ்க்கை இதுவாக போ காரணம் காரணமாயிட்டேன், ஸோ அவளை நான் இங்கே வந்து யமலோகத்தில் காதலிச்சு கைப்பிடிக்க வந்திருக்கேங்கிற மாதிரி சொல்லுவார். ஏய் நீ தான்ப்பா செத்த, அவளும் அவங்க அப்பனும் ஜாவல, அவங்க ரெண்டு பேரும் இன்னும் பூலோகத்தில் தான் இருக்காங்கன்னு. ஐயோ நான் இப்படி ஒரு பாவம் பண்ணிட்டு வந்துட்டேனே, உனக்கு ஒரு வாய்ப்பு தரேன், நீ திருப்பி பூலோகத்துக்கு போ, ஒரு அறுபது நாளுக்குள்ளார அந்த பெண்ணுக்கு ஒரு அருமையான மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வை. ஆனால் நீ யமலோகத்துக்கு வந்து செத்து போய் திரும்பி செத்து செத்து பொழைச்சங்கிற உண்மையை அங்கே யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. அப்படி சொன்னால் உன் தலை வெடிச்சிடும். அதே மாதிரி அந்த பொண்ணை நீ டாவடிக்கவோ சைட் அடிக்கவோ கூடாது, சிரிக்கக்கூடாது, பார்க்கக்கூடாது அப்படின்னு ஒரு கட்டளை. அதுக்கப்புறம் அந்த பொண்ணோட கல்யாணத்துக்கு உனக்கு எவ்வளோ பொருளாதாரம் தேவைப்பட்டாலும் அதை என்கிட்ட கேட்டேன்னா இந்த மூணு க கட்டளைகளை நீ வந்து இந்த மூணு உனக்கு வந்து அந்த சூப்பர் பவர் அதுங்களை பயன்படுத்தி நீ எடுத்துக்கலாம் அப்படின்னோடனே கீழே வருவார் மயில்சாமியோட மகன் anbu mayilasamy. அதாவது மயில்சாமியோட நிஜத்தில் ஒரு மகன். மயில்சாமி இந்த படத்தில் ரோலே கிடையாது. மயில்சாமி மட்டும்தான் இல்லை, பாக்கி எல்லா காமெடிமானும் இருக்கிற இறந்த எல்லா காமெடிமானும் காமெடியன்களும் இதில் இருக்கிறாங்க. அதாவது நெல்லை சிவா தான் யமனா வர்றாரு. பாண்டு அந்த இவர் போய் இதை தங்க நினைக்கிற வீட்டில் ஒரு சின்ன வீட்டு கதையை சொல்லிட்டு அவர் பீரை வாங்கி வச்சுட்டு இவங்க கொடுக்க குடியிருக்கிற கொடுக்குற போர்ஷனில் அவர் குடிச்சிட்டு இருக்கிற ஒரு கேரக்டராக வர்றாரு. அப்புறம் இன்னும் பாண்டு டிபி கஜேந்திரன் அவர் தான் பெண்ணோட அப்பாவாக வராரு. அவர் இப்படி நிறைய நமக்கு தெரிஞ்ச ஒரு ஏழு எட்டு பேர் இந்த படத்தில் வந்து இறந்து போயிருப்பாங்க. இந்த படம் வந்து கொஞ்சம் நாளைக்கு முன்னே முன்னாடி எடுத்த படம், ஆனால் இன்றைக்கும் பார்க்குற மாதிரி இருக்குது. ஆனால் கதை என்னமோ ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்தால் ஜெயித்து இருக்க வேண்டிய ஒரு கதை, அதையும் நம்ம சொல்லி தான் ஆகணும். இப்போது கீழே வந்தவர் அந்த பொண்ணை தேடி பிடிச்சி அந்த பொண்ணுக்கு ஒரு அஞ்சாறு மாப்பிள்ளை பார்க்குறாரு. பெரிய லெவலெல்லாம் பார்க்குறாரு. பல கோடி ரூபா யமன்கட்டை வாங்கி அந்த கட்டளையை பயன்படுத்தி அந்த பொண்ணு கல்யாணம் நடத்தி வைக்க பார்க்குறாரு. எல்லாம் தட்டி தட்டி போகுது. கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் அர்ஜுனன் மட்டும் இவர் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்கிறாரு. நம்ம காமெடி அர்ஜுனன் தான் அன்பு மயில்சாமிக்கு ஃப்ரெண்டாக வராரு. அவர் அன்பு மயில்சாமியை காட்டிலும் சில சீன்ஸில் அழகாக தெரிகிறாரு. அவரை ஏன் உனக்கு மாப்பிள்ளையா தோன் தோணலை அப்படிங்கிற லாஜிக் மட்டும் உங்களுக்கு தோணலைன்னா இந்த படம் வந்து உங்களுக்கு பெருசு பெரிய லெவலில் ஈர்த்துடும். அதுதான் இந்த படத்தோடைய பெரிய ஸ்பெஷாலிட்டி. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் மாப்பிள்ளை பார்க்குறாங்க. இதை பார்த்துட்டு அந்த பொண்ணுக்கு இவர் மேலே தனக்காக இப்படி தவிக்கிறானே, ஏன்னா அந்த பொண்ணுக்கு இந்த உண்மை தெரியாது, இவன் தான் கல்யாண வீட்டுக்குள்ளார புந்து திருடி இப்படி ஒரு சம்பவத்துக்கு காரணம், அந்த கல்யாணம் நிற்க காரணமானவன் அப்படிங்கிறது. இப்போ டிபி கஜேந்திரனும் என்னப்பா நீயே அப்படின்ற ரேஞ்சில் வர்றப்போ இறுதியில் என்ன நடக்குது, ஏன்னா எமனோட கட்டளை நீ அந்த பொண்ணை சைட் அடிக்கவோ டாவடிக்கவோ கூடாது அப்படிங்கிறது. அப்போது யார் அந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளையான, நிச்சயமாக ஹீரோ தானே ஹீரோயினுக்கு ஆகணும், அதுக்கு என்ன விதி விலக்கு இந்த யமன் வகுத்த விதியில் அப்படிங்கிறத வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் சொன்னதில் இந்த படம் வந்து ஒரு மாதிரி நம்மளை கவருது. இந்த படத்தில் சிட்டிசன் மணி, சிசர் மனோகர், முத்துக்கால, மதன் பாப் இப்படி இவங்களில் தொடங்கி எக்கச்சக்க காமெடியன்கள் படத்தில். அது மாதிரி மதுமிதா, காமெடி மதுமிதா, இன்னும் இவங்கெல்லாம் வராங்க. சிஐடி சகுந்தலாலாம் வராங்கன்னா பார்த்துக்கோங்களேன் இந்த படத்தில். இப்படி எக்கச்சக்க நட்சத்திரங்கள் இந்த படத்தில் இருக்கிறாங்க. மதன் பாப்போட ஒய்ஃபாக வராங்க சிஐடி சகுந்தலா. ஆமாம், அப்புறம் இன்னும் பலர் இந்த படத்தில் வந்து இப்போ ஆணும் பெண்ணுமா அவ்வளோ காமெடி நட்சத்திரங்களும் இந்த படத்தில் வந்து பங்கெடுத்திருக்கிறாங்க. அந்த ஒரு இந்த கோடை சிரிப்பு கொண்டாட்டமாக இந்த படத்தை ரசிக்க நினைச்சா போய் பார்க்கலாம். இந்த படத்தை எஸ் ஏ கார்த்திகேயன் அவர் வந்து ஒரு பெரிய கல்வியாளர் கும்பகோணத்தில், அவர் தான் இந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்கிறாரு. இந்த படத்தை எஸ் ராஜசேகர் அவர் தான் இயக்கியிருக்கிறாரு. உண்மையாக பல காமெடியன்களை வச்சு இப்படி ஒரு படம் பண்ணுறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. சில குறைகள் இல்லாமல் இல்லை இருக்குது, ஆனால் அவருடைய இயக்கம் உண்மையாகவே சிறப்பாக இருக்குது. அதுக்காக அவரை வந்து பாராட்டலாம். என்எஸ்கே அவர் தான் இந்த படத்துக்கு வந்து மியூசிக் டைரக்டர். உண்மையாக வேறு லெவலில் மியூசிக் போட்டிருக்கிறாரு. அதே மாதிரி இந்த படத்துக்கு வந்து anbu mayilasamy வந்து ஹீரோ, சந்திரிகா ரேவதி அவங்க தான் வந்து ஹீரோயின். அவங்க வந்து உண்மையாகவே நல்லா ஹோம்லியாக ஒரு லுக்கில் கொஞ்சம் வந்து நம்ம கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு, மாளவிகா மற ரொம்ப நாளாச்சு அவங்கள நம்ம தமிழ் சினிமாவிலேருந்து இப்போ காணாமல் போயிட்டாங்க. அந்த அம்மனி லுக்கில் இருக்காங்க. ஒரு பீரியடில் இந்த சேரன் படத்துலலாம் கலக்கினவங்க இல்லையா, அந்த லுக்கில் இருக்காங்க. அது மாதிரி அர்ஜுனன் அந்த காமெடி, அவரும் வந்து இன்னைக்கு இளம் காமெடியன்களில் அவரும் ஒரு பிரதானமான இடம் உடையவர், அவரும் இருக்கிறார் படத்தில். இந்த படத்தை வந்து யமன் கட்டளையை வந்து செல்லம்மாள் மூவி மேக்கர்ஸ் பேனரில் S A Karthikeyan, doctor S A Karthikeyan வந்து தயாரித்து வெளியிட்டிருக்கிறாரு. இவர் ஏற்கனவே தன் மகள் இயக்கத்தில், அதாவது ஒரு பத்து பன்னெண்டு வயது சிறுமியோட இயக்கத்தில் குண்டா சட்டின்னு ஒரு படத்தை வந்து தயாரித்து வெளியிட்டார். இப்போ அதை தொடர்ந்து இந்த படத்தை பண்ணியிருக்கிறாரு. இந்த எஸ் ஏ கார்த்திகேயன் உண்மையாக நல்ல கதைகளை தேர்ந்தெடுக்கிறாரு. அதில் காட்சிப்படுத்தல்கள் வந்து சில இடங்கள்ல நம்மளை கொஞ்சம் படுத்துது, அது இல்லாமல் இல்லை. ஆனாலும் இன்றைக்கி வந்து காமெடிகள் வந்து காமெடி படங்கள் கம்மியாகிட்டு வர்ற காலகட்டத்தில், ஏன்னா எல்லா காமெடியன்களும் ஹீரோ ஆகிட்டாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் இந்த மாதிரி ஒரு காமெடி ட்ரீட், அதுவும் சம்மரில் காமெடி ட்ரீட்டாக வெளிவந்திருக்கிற இந்த படத்தை யமன் கட்டளையை பார்த்தா நமக்கு வந்து உண்மையாகவே லக்கி மேன், ரஜினி நடித்த அதிசய பிறவி, இந்த படங்கள்லாம் அங்கங்கே ஞாபகத்துக்கு வந்தாலும் இது ஒரு புதுவிதமாக ஒரு கதையை சொல்லியிருக்கிறது இல்லை. ஆறு மாப்பிள்ளைகள் பார்த்து யாருமே அமையாமல் ஹீரோ எப்படி அந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை ஆனாங்கிறது ஒரு பெரிய ட்விஸ்ட்டாக வேறு லெவலில் இருக்குது. அதற்காகவே யமன் கட்டளையை பார்க்கலாம் அப்படின்னு நான் உங்களுக்கெல்லாம் அன்பு கட்டளையிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.